கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
கோவிந்தா கோவிந்தா.
எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் நம்ம வீட்டில் எவ்வாறு பூஜை செஞ்சோம் அப்படின்ற பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம்.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே உன்னை காண.
நம்ம பெருமாளை எந்த ரூபத்திலேயாவது நம்ம வந்து வழிபாடு செய்யணும் புரட்டாசி மாதத்தில். அதாவது நம்ம வந்து முடியல, நமக்கு வீட்டில் பூஜை செய்ய முடியலன்னா நம்ம கோயிலுக்காவது போயிட்டு நம்ம வந்து பெருமாளை வணங்கிட்டு வந்தாலும் போதும். நம்ம உள்ளன்போட முழு பக்தியோட நம்ம செய்கிற எந்த ஒரு செயலையும் பெருமாள் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம்ம பெருமாளை வணங்கும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு அதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். எந்த ஒரு பூஜை ஆரம்பித்தாலும் அது வந்து தடையின்றி நடக்கணும், முழுமையாக நடக்கணுன்றதுக்காக மாடியில் நான் வந்து அருகம்புல் வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு அருகம்புல் எடுத்து நம்ம கணபதி பூஜைக்காக வச்சுப்போம். வடையெல்லாம் ஊற வடைக்கு வந்து நம்ம உளுந்தெல்லாம் ஊற வைக்கும்போது ஒரு பிடி, அரை கிலோவுக்கு ஒரு பிடி அளவு கடலைப்பருப்பு சேர்த்து ஊற வச்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா அதை அரைச்சி நம்ம வடை சுடும்போது எண்ணெயும் குடிக்காது, மாவும் நமக்கு வந்து அதிகமாக வரும். நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்ம எந்த விஷயத்தையும் மறக்க மாட்டோம். அதே போல் நம்ம கோலம் போட்டுட்டு பெருமாளோட நாமத்தை வந்து நம்ம ஸ்டவ்வுக்கு மேலே இருக்க அந்த இடத்துல வரைஞ்சிட்டு நம்ம வந்து சமையலை ஆரம்பிக்கணும். விநாயகரை நினச்சிட்டு பெருமாளை நினச்சிட்டு எங்களுக்கு எந்த டயர்டும் ஆகாமல் நாங்கள் செய்கிற எல்லா பதார்த்தங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு மனதார வேண்டிட்டு நம்ம வந்து சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வடைக்கு போட வேண்டிய ஐட்டங்கள், காய்கறி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதே போல் மாவிளக்குக்கும் நம்ம வந்து மாவும் எடுத்து வச்சிட்டோம். நம்ம எல்லாமே ரெடியாக எடுத்து வைக்கும்போது கடைசியில் எதுவுமே மறக்க மாட்டோம். ஏன்னா நம்ம ஒரு ஒரு சில விஷயம் மறந்துட்டோன்னா நமக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ நம்ம இது செய்யாமல் விட்டுட்டோமே அப்படின்ட்டு மனசு வந்து கஷ்டப்படும். அந்த அது போல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாத்தையும் முதல்ல எடுத்து வச்சிட்டோன்னா, ஏன்னா நம்ம வந்து விரதம் இருந்து சமைக்க போகிறோம் இல்லையா, அதனால நமக்கு வந்து சில சமயம் டயர்டாயிரும், சிலதை மறந்துடுவோம். அதனால எல்லாத்தையும் முன்கூட்டியே எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ விரதம் இருந்து தான் பெருமாளுக்கு சாமி கும்பிடணுமா அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நம்ம வந்து மனசில் வேண்டியிருக்கோம், எதுவும் ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வேண்டிட்டு விரதம் இருந்துட்டு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து முடியாதவங்க நம்ம சாப்பிட்டுட்டுமே நம்ம வந்து செய்யலாம். நமக்கு உண்மையான பக்தி மட்டும்தான் முக்கியம். அன்னைக்கு சாமிக்கு படைக்கிற உணவுகளில் வந்து வெங்காயம், வெள்ளை பூண்டு இல்லாத மாதிரி சமைச்சு படைச்சா ரொம்ப நல்லது. அன்னைக்கு வந்து செய்கிற அந்த உப்பு வந்து ஃபஸ்ட்டு பிரித்து நம்ம புது உப்பாக போட்டுக்கோங்க, நம்ம யூஸ் பண்ண உப்பு போடாமல். ஏன்னா ஒரு எந்த ஒரு பெரிய விஷயமும் விரதத்துக்கு சமைக்கும்போது அப்படி சமைச்சா நல்லது.
பெருங்காயத்தை வந்து கட்டி பெருங்காயத்தை தண்ணி ஊற்றி ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த பெருங்காயத்தை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும். புதுசாக அரைச்ச மல்லி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது கைப்படாமல் வச்சுருந்தது, நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற தூள் சேர்க்காம புதுசாக அரைச்சி வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. இது நான் போன மாதம் அரைச்சது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தனியாக எடுத்து ஒரு சம்படத்தில் போட்டு வச்சது தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது சாம்பார் தூள் தான். எல்லா வறுவலுக்குமே நான் இந்த தூள் தான் சேர்ப்பேன். இதில் மல்லி கலந்துருக்கிறதுனால நமக்கு வந்து பின்னாடி வந்து கண்புரை நோயின்னு சொல்லுவாங்கல்ல, கேட்ராக்ட், அது வராமல் தவிர்க்கப்படும். எல்லா வறுவலுக்குமே சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நான் வந்து இந்த தூள் தான் யூஸ் பண்ணுறேன். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்கும் போது லக்ஷ்மி தாயார் தன் கணவரை வணங்குற எல்லாருக்குமே ஆசி வழங்குவாங்க, செல்வங்களை வாரி வழங்குவாங்க. அதே போல் சனி பகவானும் பெருமாள்டேந்து வரம் வாங்கியிருக்காரு. தன்னை வேண்டுற பக்தர்களை, தன்னை நினைக்கிற பக்தர்களை வந்து நீ வந்து துன்பப்படுத்தக்கூடாதுன்ட்டு சனீஸ்வரனுக்கு கட்டளையிட்டிருக்கிறாரு பெருமாள். அதனால சனி தோஷங்கள், ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, இது போல் பல்வேறு சனி தோஷங்கள் இருக்கு. அதெல்லாம் விலகி பொங்கு சனியா மாறிடுவார். சனி பகவானும் சேர்ந்து நமக்கு வரம் தருவார். அதே போல் நம்ம வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒரு சனி தோஷம் இருந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நிவர்த்தியாகி நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப செழிப்பாக மாறுன்றது தான் நிஜம். அன்றைய தினம் பெருமாளுக்கு துளசி தீர்த்தம் கண்டிப்பாக இருக்கணும். பானகமும் நம்ம செஞ்சு வைக்கலாம், அதுவுமே நல்லது தான். பானகத்துக்கு வந்து நாட்டு சக்கரை, பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் எலுமிச்சை பழம் சாறு இருந்தாலும் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். துளசி தீர்த்தத்துக்கு வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இலைகளை போட்டு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். பெருமாளுக்கு படைச்சிட்டு நம்ம அதுக்கடுத்து நம்ம வந்து குடிக்கணும். விரதத்துக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு நம்ம வந்து விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். மாவிளக்கு மாவுல வந்து ரொம்ப வெல்லம் சேர்க்காதீங்க, ஏன்னா விளக்கு வந்து ரொம்ப உருகி வந்துடும். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து மாவை பிடிச்சிட்டு நம்ம வந்து விளக்கு செஞ்சுக்கலாம். அன்றைய தினம் மாவிளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் வெறும் மாவிளக்கு போட்டு மட்டுமே நம்ம வந்து பெருமாளை கும்பிட்டாலுமே நமக்கு நல்ல பலன்கள் தருவார். புரட்டாசி சனிக்கிழமைகளில் வந்து பூஜை செஞ்சு பழக்கம் இல்லை, தளிகை போட்டு பழக்கம் இல்லை அப்படின்னாலுமே பரவாயில்ல. ஆனால் ஆசைப்படுறோம், நம்ம நம்மளும் வந்து பெருமாளை வந்து கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாலும் நம்ம சாமி கும்பிடுறதுக்கு வந்து எந்த ஒரு தடையுமே இல்லை. சாமியெல்லாம் நம்மளோட பெற்றவங்க மாதிரி. பெற்றவங்க எப்படி நமக்கு கெட்டது செய்வாங்களா, நம்மளுக்கு வந்து தண்டிப்பாங்களா? கிடையவே கிடையாது. நம்மளாம் குழந்தைகள் தான் அவங்களுக்கு. நம்ம நினச்சோம், நம்ம ஆசைப்படுறோம், சாமியை கும்பிடணும்னு நினைக்கிறோன்னா கண்டிப்பாக கும்பிடுங்க, எந்த ஒரு தப்புமே இல்லை. நமக்கு பழக்கம் இல்லையே, நம்ம செஞ்சிட்டோன்னா எதுவும் தப்பாயிருமோ அப்படின்ட்டு எந்த ஒரு பயமும் பதட்டமும் தேவையே கிடையாது. சாமியை கும்பிட்றதுக்கு நம்ம எதுக்கு பயப்படணும்? தப்பு செஞ்சால் மட்டும்தான் பயப்படணும், பொய் சொன்னால் பயப்படணும். அதை விட்டுட்டு நம்ம சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. நாம் செய்கிற பூஜையில் எதுவும் தப்பு தவறு எதுவும் இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்கன்னு நம்ம பூஜை செஞ்சு முடித்தோன்னே சாமிகிட்ட கேட்டால் போதும்.
நம்மளை வந்து மன்னிச்சிருவாங்க. நம்ம எல்லாம் தெரிஞ்சும் நம்ம தப்பு செய்ய போகிறதில்ல, தெரியாமல் செஞ்சாதான் உண்டு. அதனால சாமி வந்து நம்மளை வந்து குழந்தைகளாக தான் பாவிப்பாங்க. எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாமல் ஆசைப்பட்டீங்கன்னா எந்த ஒரு பூஜையுமே செஞ்சிருங்க. குடும்ப நல்லதுக்காக நம்ம பூஜை செய்கிறோம். நம்ம மற்றவங்கள வந்து கெடுக்கிறதுக்கோ மற்றவங்கள வந்து அழிக்கிறதுக்கோ நம்ம பூஜை செய்யலை. நாம் நல்லா இருக்கணும், நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லபடியாக வாழ்க்கை அமையணும், நம்மளோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். நம்மளோட வாழ்க்கை வந்து எப்போதும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் நிம்மதியும் நல்லா செல்வ செழிப்பாக இருக்கணும்னு தான் நம்ம சாமி கும்பிட்றதே. அதுக்காக நம்ம வந்து பயந்துட்டு நமக்கு பழக்கம் இல்லைன்னு நம்ம வந்து எந்த ஒரு தடையுமே காரணமுமே சொல்ல தேவையில்லை. இப்போ வந்து சமையல் முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆச்சு நான் சமையலை முடிக்கிறதுக்கு. நான் ஒரு ஆள் தான் இருந்து நான் சமைச்சேன். பதினொன்றைக்கு ஆரம்பித்து மூன்றரை ஆயிடுச்சு சமையல் முடிக்கிறதுக்கு. எனக்கு நேற்று என் பசங்களுக்கு ஸ்கூலு, அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு மூணு மணிக்கு தான் வந்தாங்க. அப்போ தான் சாமி கும்பிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மும்பையில் இருக்காங்க, எஸ்பிஐயில் வந்து சீஃப் மேனேஜராக இருக்கிறாங்க. அவங்க வந்து வர முடியல, அடுத்த வாரம் தான் வர்றாங்க. அடுத்த வாரமும் சேர்ந்து பூஜை செய்யலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து நான் வந்து விரதம் இல்லை, நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்றேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னவோ தெரியல, நான் மொதல் நாள் போட்ட வீடியோ, அதாவது புரட்டாசி முதல் நாள் பூஜைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நானுமே நான் சாப்பிடலை அப்படின்னுட்டு அவங்க மனசு மாறிட்டாங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். ஏன்னா குடும்பத்துக்காக நம்ம ஒரு பூஜை செய்கிறோம், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் பூஜை செய்கிறோம். இது அவங்களும் பார்த்துட்டு சொன்னோன்னே நமக்குமே மகிழ்ச்சி தான். நமக்காக அவங்களுமே சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இந்த வார்த்தையை சொல்லக்கூட எனக்கு ரொம்ப அழுகையாக வருது. ஏன்னா இத்தனை பதார்த்தங்களை செய்கிறதுக்கு எனக்கு சக்தியும் மன வலிமையும் கொடுத்த அந்த பெருமாளுக்கு ரொம்ப நன்றி. காலையில் எழுந்து ஒரு டீ மட்டும்தான் சாப்பிட்டேன். அப்புறம் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஜூஸ் கூட குடிக்கல. ஜூஸ்லாம் குடிக்கலான்னு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி தான் வச்சுருந்தேன். ஆனால் ஜூஸ் போட நேரம் இல்லை. ஏன்னா எல்லாமே க்ளீனிங்லேருந்து எல்லாமே காலையில் தான் செய்கிற மாதிரி இருந்துச்சு. மொதல் நாள் செய்ய முடியல. பூஜை பாத்திரம் கழுவுறதுக்கு மொதல் நாள் செய்ய முடியாது. வெள்ளிக்கிழமை வீடு துடைக்க முடியாது. வியாழக்கிழமை துடைச்சாலுமே எனக்கு இன்றைக்கி துடைச்சிட்டு செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால எல்லா வேலையுமே இன்றைக்கே செஞ்சதுனால மொத்த வேலையுமே செஞ்சு முடிக்க, சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கு நாலு மணி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம சமைச்ச சாப்பாட்டில் ஒரு துளசி நம்ம அதில் வச்சுட்டு நம்ம சாமி கும்பிடணும். பெருமாளுக்கு வந்து பச்சை கற்பூரம் ஏற்றி அன்னைக்கு நம்ம வந்து பூஜை செய்யணும். ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போட்டு நம்ம துளசி தீர்த்தத்தையும் பானகத்தையும் அவங்களுக்கு வச்சுட்டு நம்ம வந்து பூஜை செஞ்சுக்கணும். அதே போல் பச்சை கற்பூரம் போட்டு அன்னைக்கு தீப தீபாராதனை அவங்களுக்கு காமிக்கணும். தேங்காயும் உடச்சி நம்ம வந்து பூஜை செய்யணும் அவங்களுக்கு.
என் பையன்தான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து குளிச்சுட்டு அவன் தான் தீபாராதனை காமிச்சிட்ருக்கான். எல்லாரும் கோவிந்தா கோவிந்தா கோஷம் போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே பெருமாளுக்கு பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக பெருமாளோட அருள் எல்லாருக்குமே பரிபூரணமாக கிடைக்கும்.
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
சாமி கும்பிட்ட இந்த இலையை வந்து நம்ம கழுவிட்டு, அதாவது பெருமாளோட முகம் இந்த இடத்துல போட்டிருக்கோம், அதாவது சங்கு சக்கரம் பெருமாளோட ஃபேஸ் போட்டிருக்கிறதுனால இந்த இலையை நம்ம வந்து எப்போதும் இலையை டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி நம்ம போடக்கூடாது. நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம வந்து பூஜை பூக்கள் எப்படி நம்ம டிஸ்போஸ் பண்ணுவோம் இல்லையா, அது போல் வந்து பூஜை பொருள், அதாவது பூக்கள் வைக்கிற இடத்துல வந்து போட்டு நம்ம வந்து ஆற்றுலையோ குளத்துலையோ விட்டுருங்க. இல்லைன்னா செடிகளுக்கு கூட அதை வந்து நம்ம வந்து போட்டுடலாம். இலையை வந்து நம்ம குப்பையில் போடக்கூடாது. இந்த பதிவை பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கம்.